வணக்கம். ஆஸ்ட்ரோ சுந்தர் வீடியோ சேனலிலிருந்து சுஜாதா. ஜோதிட கேள்வி நேரம். இனி வரும் பதிவுகளில் ஜோதிட கேள்வி நேரமாக அமையும். முதலில் ஜோதிடர் ஆனது பற்றி தெரிந்து கொள்வோம்.
வணக்கம். வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் AJ Sundar பணிவான வணக்கங்கள். இந்த பதிவு ஜோதிட கேள்வி நேரமாக ஒவ்வொரு நாட்களும் அமையும். இந்த பதிவில் ஜோதிடரானது எப்படி என்பதை பற்றி ஒரு சிறு விளக்கம். நான் வெளிநாடுகளில் பணிபுரிந்து கொண்டிருந்த நேரம் 2009 வருடம். எனது தந்தை அவர்கள் மிகவும் பிரபலமான ஜோதிடர். அவர் என்னை ஜோதிடர் ஆவதற்காக படிக்க சொன்னார். ஆனால் ஜோதிடம் பார்க்கக்கூடாது என்று கண்டிப்புடன் சொல்லியிருந்தார். ஆகையினால் நான் ஜோதிடர் ஆகாமல் என்னுடைய வெளிநாடுகளில் பணிபுரிந்து கொண்டிருந்தேன். 2009ஆம் ஆண்டு நான் வெளிநாடு செல்லக்கூடிய நேரத்தில் வெளிநாட்டுக்கு செல்வதற்கு முன் பணம் எடுத்துக்கொண்டு எனது தன் தாயிடம் கொடுத்தேன். அதில் இருக்கக்கூடிய தாள்கள் அனைத்தும் 500 ரூபாய் தாள்களாக இருந்தது. இந்த தாள்களை பார்த்து சில்லறை இல்லை, வெறும் 500 ரூபாய் தாள்களாக இருக்கிறது என்று சொன்னேன். அதற்கு என தந்தை குறுக்கிட்டு, இந்த இப்பொழுது நடக்கின்ற அரசு திரு மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு, இனி வரும் காலம் புதிய அரசு மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு இல்லை, அந்த அரசு 500 ரூபாயை நீக்கி விடுவார்கள் என்று கூறினார். நீ கையில் வைத்துக்கொள்ள வேண்டாம் என்று எனக்கு அறிவுரை கூறினார். நான் அப்பொழுது அவரிடம் கேட்டேன், நீங்கள் சொல்வது அனைத்தும் இதுவரை பின்பற்றி கொண்டு வருகிறேன். நான் படிக்க சொன்னீர்கள், நான் படிக்கிறேன், ஆனால் படித்திருக்கிறேன். ஆனால் நான் இது பார்க்கல, ஜோதிடமெல்லாம் பார்க்கல. எப்போ நான் இந்த ஜோதிடம்ங்கிறது தொழிலை நான் ஸ்டார்ட் பண்ணலாம்னு பண்ணலாம் அப்படின்று கேட்டேன். அதற்கு அவர் என்ன சொன்னார் என்றால், இது தற்சமயம் உகந்த காலம் அல்ல, இது உனக்கு ஒரு காலம் வரும், அப்பொழுது நீ ஜோதிடம் பாப்பாய் என்று சொன்னார். இந்த ஜோதிடம் பார்ப்பது என்பதற்கு அந்த எண்ணம் இல்லாமல் நான் எனது வேலையில் இருந்தேன். 2016 பண மதிப்பிழப்பு வந்தது. அந்த நேரம் என்னிடம் கையில் வெளிநாடுகளில் இருந்தேன், கையில் பணம் அதிகமாக இருந்தது. அது எனக்கு கையில் நஷ்டமாகி போனது. அவர் கூற்றுப்படியே தவிர்க்க முடியாத காரணத்தினால் அந்த பணத்தை கையில் வைத்துக்கொள்ள வேண்டிய நேரிட்டது. அதை என்னால் காசாக்கி கொள்ள முடியவில்லை. அதுதான் உண்மை. என்னால் காசாக்கி கொள்ள முடியவில்லை. ஏனெனில் என் தாய்க்கு உடல்நிலை சரியில்லாமல் போன காலம் அந்த நேரம். பின்னர் வரக்கூடிய கோவிட் பெருந்தொற்று காலத்தில் நான் இந்தியா வர நேர்ந்தது. அந்த காலத்தில் என்ன செய்வது என்று தெரியாத இருந்தபோது ஏன் நாம் ஜோதிடம் தொடங்கக்கூடாது என்று தோன்றியது. அப்பொழுதிலிருந்து நான் ஜோதிடம் பார்க்க தொடங்கினேன். இதுவரை எனக்கு மிகவும் நிறைய வாடிக்கையாளர்கள் உலகளவில் நிறைய இடத்திலிருந்தும் என்னுடைய பதிவுகளில், என்னுடைய வீடியோ பதிவுகளில் நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ளலாம். நிறைய வீடியோ பதிவுகளில் நான் என்னுடைய கணிப்புகள் வெற்றியடைந்திருக்கின்றன. இது அனைத்தும் கடவுளின் அனுகிரகத்தாலும் ஆச்சாரியனின் ஆசிகளாலும் அனுகிரகத்தாலும் பெரியோர்களின் ஆசிகளாலும் இது நடந்து வருகிறது. இதற்கு நன்றி. உங்கள் அனைவரின் ஒத்துழைப்போடு நான் இப்பொழுது ஜோதிடம் பார்த்து கொண்டு வருகிறேன். இந்த பதிவு, வீடியோ பதிவு என்பது ஜோதிட கேள்வி நேரமாக நிறைய அன்பர்கள் கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். எனக்கு நேரம் கிடைப்பதில்லை விளக்கமாக பதில் கூறுவதற்கு. அவ்வப்பொழுது நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் கூற ஆசைப்படுகிறேன். உங்களுடைய கேள்விகள் அனைத்தும் இந்த யூடியூப் சேனல் மூலமாக நீங்கள் கேட்கலாம். அதிலிருந்து நான் பதில் கூறிக்கொண்டு வருகிறேன். ஒவ்வொரு பதிவிலும் இன்று கேட்கப்படும் கேள்விகள் அடுத்த பதிவில் பதிலாக வெளிப்படும். உங்களின் ஆதரவுக்கு நன்றி. Thank you.